Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம லைஃப்பில் முன்னேறி போகிறதுக்கு நமக்கு சில ஹேபிட்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த மாதிரி பழக்கங்கள் என்னென்ன, எதையெல்லாம் நம்ம மாற்றிக்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்ம நினைக்கிற, நம்ம ஆசைப்படுற விஷயங்கள் நம்ம கைக்கு வந்து கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி பழக்கங்களும் ஒரு காரணம். அதில் முதல் பழக்கம் வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நமக்கே தெரியுது, அதை செய்யணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் அதை வந்து நிறுத்தாமல் கண்டினியூவாக தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அதை தொடர்ச்சியாக செய்கிறது தான் பெரிய விஷயமே. சில நேரத்தில் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம், ஆனால் அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சு ஸ்டாப் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி இடையில நிறுத்தாமல் ஏதோ சின்னதாக செஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் அதை வந்து நம்ம தினந்தோறுமே அதை வந்து விட்டு கொடுக்காம விடாமல் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறது. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், சூழ்நிலை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த பழக்கத்தை மட்டும் நீங்கள் விடாமல் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த பழக்கம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய துணையாக உங்களுக்கு கூடவே நிற்கும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம பணம் சேமிக்கிறது கூட சொல்லலாம். சின்ன அமௌண்ட்டாக கூட இருக்கலாம். பணத்தை சேமிக்கிறது ஒரு பழக்கம் தான். நமக்கு அந்த பழக்கம் இருந்தது அப்படின்னா எவ்வளவோ குறைவான அமௌண்ட் வந்தால் கூட அதிலிருந்து கொஞ்சம் அமௌண்ட் அது ரொம்ப கம்மியாக இருந்தால் கூட அதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேமிப்புக்குன்னு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இருக்கிறத நம்ம செலவு பண்ணுவோம். ஆனால் நமக்கு அந்த பழக்கம், அப்படி ஒரு பழக்கமே இல்லை அப்படின்னா நம்ம எவ்வளோ பணம் வந்தாலுமே அதை வந்து செலவு பண்ணுறதுக்கு தான் பார்ப்போம். இப்போ நீங்கள் ஒரு சின்ன அமௌண்ட் தான், ஆனால் அதை வந்து வருஷக்கணக்கில் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. அது ஒரு 10 வருஷம் பண்ணுறீங்க, 20 வருஷம், இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறீங்க. அந்த சேவிங்ஸ் அப்படிங்கிற பழக்கத்தை நீங்கள் விடவே இல்லை. அப்படி இருக்கும்போது அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பலமாக இருக்கும். இது ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறது. இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் நமக்கு நன்மை செய்யக்கூடியதுன்னு நமக்கு தெரியும். ஆனால் அதை மாற்றுறது மாதிரி சூழ்நிலைகள் வரலாம். அதை வந்து நம்ம விட்டு கொடுக்குற மாதிரி, விடுற மாதிரி, கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணி வைக்கிற மாதிரி, சில நேரங்களில் அந்த நல்ல பழக்கத்தை நம்ம மறந்தே போகும். அந்த மாதிரிலாம் கூட இருக்கும். ஆனாலும் எது நடந்தாலும் நம்ம அதில் உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னா அது நம்மளோட வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். ரொம்ப சின்ன பழக்கமாக கூட இருக்கலாம். அதிகாலையில் எந்திரிக்கிறது, தொடர்ந்து ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணுறது, ஏதாவது ஒன்று நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அடிக்கடி அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறது. ஒரு விஷயம் வந்து நமக்கு தோல்வியில் முடிஞ்சாலும் திரும்ப திரும்ப அதுக்காக நம்ம வந்து முயற்சி பண்ணுறது, நல்லா ஹெல்த்தியாக தான் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து அதை வந்து தினந்தோறும் ஃபாலோ பண்ணுறது. எதுவாக இருந்தாலும் நம்ம சின்ன சின்னதாக கூட தினந்தோறும் அதுக்காக ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ ஒதுக்கி அதுக்காக ஒரு நேரத்தை செலவு பண்ணி அதை விடாமல் பிடிச்சு வச்சிருக்கிறது வந்து நீங்கள் நினச்ச விஷயத்த உங்கள் கைக்கு கொண்டு வந்து சேர்க்கும். வேணும்னா காலதாமதம் ஆகலாம், அதுக்கான நேரம் வரும்போது அதுக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாக நிச்சயம் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்தே ஆகும். அடுத்ததான் வந்து விழுந்தாலும் எந்திரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிற ஒரு குணம். இந்த குணம் வந்து நம்ம வளர்த்துக்கணும். இதை நம்ம பழக்கமாகவே வச்சுக்க வேண்டியது தான். ஏன்னா நம்மளோட லைஃப்பில் எப்போ எது எப்படி வரும் அப்படின்னு சொல்லவே முடியாது. தினந்தோறுமே நமக்கு அப்படி தான். அதுலேயும் பெண்கள் வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சோர்ந்து போகாமல் எல்லாத்தையுமே ஒரு சவாலாக எடுத்துகிட்டு தான் போக வேண்டியிருக்கு. நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது சோர்ந்து ஒரு பக்கம் உட்காந்துடலாமா அப்படின்னு தான் தோணும். ஆனால் அந்த மாதிரி உட்காந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் எந்த மாற்றத்தையும் பார்க்க முடியாது. அதனால எவ்வளோ தான் பலமாக இருந்தாலும் யானைக்கும் அடி சறுக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி அடி சறுக்கும் சில நேரங்களில். அப்படி விழுந்தாலும் திரும்ப எந்திரிக்கிறதுக்கு உடனே வந்து ரெடி ஆகணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறது அது ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா அது எல்லாரோட லைஃப்லையும் எப்போவாவது ஒரு தடவை நம்மளே ஃபேஸ் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வரும் அப்படின்னு நம்ம நினச்சி பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் அதையெல்லாம் மீறி இப்போ வந்திருப்போம். விழுந்துட்டோமே அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுறதை விட விழுந்தோம், ஆனால் வந்து அடுத்து வந்து மறுபடியும் நம்ம வந்து எந்திரிச்சிட்டோம், அந்த மன வலிமை உங்களுக்கு இருக்குதுல்ல, அதுக்காக உங்களை நினச்சி நீங்களே சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது தான். இது வந்து ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு குணம். நம்ம வந்து எல்லாருக்கும் தைரியம் கொடுக்குற மாதிரி இருக்கணும் தவிர நம்மளே உட்காந்து அழுதுட்டு இருக்க முடியாது. என்ன ஒரு இடியாப்ப சிக்கல் பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படின்னு தீர்வை பார்த்து தேடணும். அப்படி தீர்வு கிடைக்காது, இது வந்து இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னா அதை அப்படியே விட்டுட்டு உங்களால் வேற என்னென்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம நகரணும். அப்படி அடுத்து என்ன அப்படிங்கிறத யோசிக்கணுமே தவிர அதே இடத்துல வந்து இருந்துட்டு நமக்கு இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்காக வந்து ரொம்ப நாட்கணக்கில் ஃபீல் பண்ணுறது. சில பேர் வருஷங்கள் ஓடுனதுக்கு அப்புறம் கூட முன்னாடி நடந்த விஷயத்துக்காக இப்போவும் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம அடுத்து என்ன அப்படிங்கிறத பார்த்தே ஆகணும். இப்போ ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தில் எவ்வளவு இலைகள் இருக்குது, ஆனால் அதுக்கான இலையுதிர் காலம் வரும்போது அந்த பழைய இலைகள் எல்லாத்தையும் அது தன்னாலே உதிருதே, அந்த காஞ்ச இலை என்னை விட்டு போகுதே அப்படின்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அடுத்து புதுசாக நிறைய நமக்கு செழிப்பான இலைகள் நிறைய வரப்போகுது. இந்த காஞ்சு போன இலையெல்லாம் விட்டாதான், அந்த பழைய இலைகளை விட்டாதான் நம்ம புது துளிரை வந்து பார்க்க முடியும். இந்த இலை எதையும் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்காக அழுதுட்டு இருக்கிறதோ, இல்லை வந்து இலையெல்லாம் விழுந்து போச்சு அப்படின்னு சொல்லி அதுக்காக ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதோ, இப்படியே இருந்தோம் அப்படின்னா அதுலேருந்து எந்திரிக்கவே முடியாது. திரும்ப இலை வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம வந்து மறுபடியும் அதுலேருந்து எந்திரிக்கணும். எந்த விஷயமா இருந்தாலுமே நம்ம விழுந்ததுக்கான காரணத்தை வேணால் கண்டுபிடிக்கலாம். அது எதனால் நம்ம விழுந்திருப்போம், எதனால் வந்து தோற்று போனோம் அப்படிங்கிறதுக்கான காரணங்களை தேடி அதை சரி பண்ணுறதுக்கான யோசனைகள் நம்ம பண்ணலாம். ஆனால் விழுந்தே ஒரு இடத்துல கிடக்கக்கூடாது. நம்ம ஆசைப்படுற விஷயம் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது அப்படின்னா நம்ம ஓடி போய் தான் அதை எடுக்க முடியும். அந்த மாதிரி அடுத்தடுத்து நம்ம ஓடுறதுக்கு தயாராக இருக்கணும். விழுந்திருந்தாலும் மறுபடியும் எந்திரிக்கிறதுக்கு நம்ம பழகணும். இது ஒரு தடவை இல்லை, எத்தனை தடவை விழுந்தாலும் திரும்ப திரும்ப எந்திரிக்கணும். அந்த மாதிரி ஒரு குணம், அந்த மாதிரி ஒரு பழக்கம் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படுற விஷயம் கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து சேரும். அடுத்ததாக வந்து கம்பேர் பண்ணுறது. இது வந்து நிறைய தடவை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நிறைய பேர் சொல்கிறது கேள்விப்பட்டிருப்போம், கம்பேர் பண்ணாதீங்க இன்னொருத்தவங்களோட சேர்ந்து அப்படின்னு. அது வந்து பண்ணவே கூடாது. ஆனால் நம்ம மனசு எப்போதுமே எல்லா நேரத்துலையும் அந்த மாதிரி இன்னொருத்தரோட ஒப்பிட்டு பார்க்குற ஒரு குணத்தோடே இருக்கும். இது வந்து நமக்கு சின்ன வயசுலேருந்தே வந்துரும்னு வைங்களேன். ஆனால் அதை வந்து விடுறதுக்கு நம்ம பழகணும். அந்த மாதிரி எந்த கட்டத்துலையும் இன்னொருத்தவங்களோட சேர்த்து நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்கவே கூடாது. ஏன்னா ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரி சூழ்நிலை இன்னொருத்தருக்கு இருக்காது. நமக்கும் அது எல்லாமே கிடைக்க தான் போகுது. நம்ம வந்து அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் செய்கிறதுக்கு பழகணும். நீங்கள் அதுக்கான முயற்சியில் தானே இருக்கிறீங்க, அதனால ஒருவேளை லேட் ஆகலாம், ஆனால் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் லைஃப் ஸ்டைலுமே, ஒவ்வொருத்தரோட லைஃப் ஸ்டைலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால அந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் நமக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறதை விட நமக்கு கையில் என்னென்ன இருக்குது, நம்மளோட லைஃப் ஸ்டைலை நம்ம எப்படியெல்லாம் சந்தோஷமாக இருக்கலாம், நமக்கு கிடைச்சிருக்கிறத நமக்கு இருக்கிறத நம்ம நல்லா வச்சிருக்கிறோமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறத நம்ம வந்து திருப்தியாக அனுபவித்து இருக்கிறதுல நம்ம நல்லா சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னா கடவுள் பார்ப்பாரு. நம்ம வந்து இந்த சின்னதாக கொடுத்துருக்குறோம், ஆனால் இதில் கூட நல்ல மனமகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, நல்ல சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது கடவுளே திருப்தியாகி நமக்கு நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அதை கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஒரு திருப்தி அடைகிற ஒரு மனசு வந்து நமக்கு இருக்கணும். அது ஒரு குணம்னு சொல்லலாம், அது ஒரு பழக்கம்னு சொல்லலாம். நம்ம வந்து அந்த மாதிரி பழகிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட மனசு அதுக்கேற்ற மாதிரி வரும். அந்த திருப்தி நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், அந்த சந்தோஷம் நமக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், அந்த உத்வேகம் நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அது மூலமாக நம்ம நினைக்கிற விஷயம் ரொம்ப எளிதாக நம்ம கைக்கு வந்து கிடைக்கும். அடுத்ததாக வந்து மற்றவங்களை குறை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு குணம். அது வந்து இந்த ஒரு குணம் இருந்தது அப்படின்னா எவ்வளோ விஷயம் வந்து எல்லாமே சரியாக நடந்தால் கூட அதுலேயும் ஒரு குறை கண்டுபிடிப்பாங்க. அந்த ஒரு பழக்கம் ஒரு குணம் இருந்தது அப்படின்னா எல்லாமே சரியாக நடந்தால் கூட நமக்கு வந்து எல்லாத்துலேயும் ஒரு குறை தான் கண்ணுக்கு தெரியும். எல்லாம் சரியாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கண்ணுக்கு தெரியாது. எது சின்னதாக குறையா இருக்குதோ அதுதான் பெருசாக நமக்கு தெரியும். இது வந்து நமக்கும் சந்தோஷத்தை கொடுக்காது. நடக்கிற நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது. நம்ம அதை பற்றி நினச்சி சந்தோஷப்படாமல் எது வந்து குறையா இருக்குதோ அதை நினச்சே வந்து வருத்தப்பட்டுட்டு இருப்போம். இப்படி இருந்தால் நம்ம சந்தோஷத்தை இழக்கிறதோட மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கிற எல்லாத்தோட சந்தோஷத்தையும் சேர்த்தே வந்து நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் பொதுவாகவே நம்மக்கிட்ட என்ன குறை இருக்குது, நம்ம வந்து எதையெல்லாம் மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி மட்டும் நம்ம யோசிச்சு நம்மளை எப்படியெல்லாம் மாற்றலாம், நம்ம வந்து என்னென்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அதுதான் நமக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வெர்ஷன் இருக்கும். நீங்கள் இப்போ நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்களோ அதை விட இன்னும் நீங்கள் எப்படியெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அப்படியெல்லாம் மாற முடியும். அதுதான் நம்மளோட இன்னொரு வெர்ஷன் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன குணங்களெல்லாம் நம்ம விட்டு சின்ன சின்ன பழக்கங்கள் எல்லாத்தையும் நல்ல நல்ல பழக்கங்களை வளர்த்துக்கணும். இது ஒரு நபர் எப்படி இருந்தாலும் இந்த பழக்கங்களை மாற்றும் போது அவரே வேறொரு ஆளாக எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு நபராக மாற முடியும். அதோடு இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ நம்ம ரொம்ப சந்தோஷத்தையும் ஃபீல் பண்ண முடியும். இன்றைக்கி நம்ம பார்த்ததெல்லாம் தொடர்ந்து ஒரு விஷயத்தை நல்ல பழக்கத்தை நம்ம வந்து அப்படியே ஃபாலோ பண்ணி டெய்லியுமே அதை வந்து விட்டு கொடுக்காம கொண்டு வருது. ரெண்டாவதாக நம்ம விழுந்தாலும் பரவாயில்ல, விழுந்த இடத்துல இருக்காமல் திரும்ப திரும்ப அதுலேருந்து எந்திரிச்சு மேலே வர்றதுக்கு பார்க்குறது. அடுத்ததாக மற்றவங்களோட சேர்ந்து நம்மளை வந்து ஒப்பிட்டு பார்க்கவே கூடாது, கம்பேர் பண்ணி பார்க்கவே கூடாது. அடுத்து நமக்கு ஒரு திருப்திகரமான மனசு இருக்கணும். சின்னதாக ஏதாவது நடந்தால் கூட அதில் திருப்தியாகிற மனசு இருக்கிறத ஏற்றுக்கிட்டு அதில் திருப்தியாகிற ஒரு மனசு நமக்கு இருக்கணும். அடுத்ததாக மற்றவங்க கிட்ட குறை கண்டுபிடிக்காம நம்ம கிட்ட என்ன குறை இருக்குது அப்படிங்கிறத தேடி அதை மாற்றிக்கிறதுக்கான ஒரு குணத்தை வளர்த்துக்கிறது. இது எல்லாமே நம்மளோட வாழ்க்கைக்கு நம்ம வந்து தினந்தோறும் வந்து இதை மனசில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட குணமுமே கொஞ்சம் கொஞ்சம் மாறும், நம்மளோட பழக்கங்கள் அப்படி அப்படியே மாறும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட வாழ்க்கையும் அடுத்த கட்டத்துக்கு மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.